ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் புது வண்டி தானே, வண்டி எடுத்துகிட்டு ஆர்டிஓ பண்ணிட்டேன், நம்பர் வந்துருச்சுனே. பார்த்தீங்கன்னா எனக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுக்கணும் வேலையெல்லாம் அப்படின்னு கஸ்டமர் தம்பி வந்தாப்புல. வாங்க பிரதர், என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்மோக் புளியும் வந்து ஸ்பீடாமீட்டரில் ஓட்டணும்னே, அதே வயசில் வந்து மேலே வந்து ஓம் சரவண பவா, அடுத்து போக அந்த முருகன் வசனம் வேலோட போட்டு ஒரு பிள்ளையார் போடணும்னே அப்படின்னாப்புல. வைசரில் தம்பி சொன்ன மாதிரி மல்டி கலரில் ஒரு நாலஞ்சு கலர் வர மாதிரி தரமாக செட் பண்ணி அப்படியே அழகாக ஒட்டியிருக்கோம் பாருங்கள். வைசரில் சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி ஸ்பீடாமீட்டரில் வந்து ஸ்மோக் புளியும் போட்ட சொல்லுவாப்புல. ஒட்டிட்டு சைடு போர்க்கில் வந்து கோல்டு ஸ்டிக்கர் ஒட்டணும்னே அப்படின்னாப்புல. சரிங்க தம்பி, மேலே மட்டும்தான் ஒட்ட முடியும், ஸ்ப்ளெண்டரில் கீழே ஒட்ட முடியாது, சாக்கப்சர் கீழே இறங்குறதுனால தரமாக ரெண்டு சைடு அழகாக சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி வீல் ஸ்டிக்கரில் ஏரோ மார்க் ஒட்டணும்னே அப்படின்னாப்புல. ஒட்டிடுவோம் பிரதர், மஞ்சள் பச்சை கலரில் இருக்குமா ஏரோ மார்க்கு தரமாக நாலு சைடு ஒட்டி கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒட்டிட்டு ஃப்ரண்ட் போர்க்கில் கீழே வந்து ட்ரிபிள் எக்ஸ் ஒட்டணும்னே அப்படின்னாப்புல. சரிங்க பிரதர், ஒட்டிடுவாங்க. ஃப்ரண்ட் போர்க்கில் ட்ரிபிள் எக்ஸ் கீழே அந்த ஒயிட் கலராக இருக்கும், அதெல்லாம் ரெட் கலரில் போட்டிருக்கோம் பாருங்கள். தரமாக ரெண்டு ஃப்ரண்ட் மார்க்கால வந்து ஒரு ஏரோ மார்க் போடணுமேனாப்புல. அதே மாதிரி ஏரோ மார்க் போட்டு நீட்டாக ஒட்டியிருக்க மாதிரி. பேக் மார்க்கால வேலும் மயிலும் துணை. தம்பி சொன்ன மாதிரி அனைத்து வேலையும் செஞ்சு கொடுத்துருக்கோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மதுரை Meera Sticker.